Passive versus active, எந்த மியூச்சுவல் ஃபண்ட் பெட்டர்? அமெரிக்காவில் வேன்கார்டினுடைய சக்ஸஸை வச்சு, பிளாக் ராக்னுடைய சக்ஸஸை வச்சு நிறைய பேர் இந்தியாவிலேயும் இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால் போதும் அப்படின்னு தொடர்ந்து சொல்கிறாங்க. எதுக்காக நீங்கள் ஃபண்ட் மேனேஜர் வச்சு ரன் பண்ணுற ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. இந்த கேள்வி ஒரு நியாயமான கேள்வி. ஸோ இண்டெக்ஸில் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த மாதிரியான முதலீடு தான் பாசிவ் இன்வெஸ்டிங். மாறாக ஃபண்ட் மேனேஜரை வச்சு நடத்துகிற ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா, அதாவது அவங்க விருப்பம் போல் உங்கள் போர்ட்ஃபோலியோ உருவாக்கக்கூடிய ஃபண்ட் மேனேஜர்ஸ் நடத்துகிற ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா அதுக்கு பேர் ஆக்டிவ் இன்வெஸ்டிங். அது மட்டும் இல்லை, பாசிவ் இன்வெஸ்டிங்கில் நீங்கள் பணத்தை போட்டு ஒன்றுமே செய்ய மாட்டீங்க, அப்படியே அந்த பணத்தை விட்டுருவீங்க வருஷ கணக்காக. ஆக்டிவ் இன்வெஸ்டிங்கில் இன்றைக்கி ஒரு ப்ராடக்டை வாங்குவீங்க, அது ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். பர்ஃபார்ம் பண்ணி உங்கள் ப்ராஃபிட்டை நீங்கள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லைன்ற ஒரு ரீசனுக்காக புக் பண்ணுவீங்க. புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கே நல்ல வாய்ப்பு உங்களுக்கு தெரியுதோ அந்த இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ முதலீட்டு மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை தான் ஆக்டிவ் இன்வெஸ்டிங். இதில் எது பெட்டர் அப்படிங்கிற ஆர்குமெண்ட் எங்கேருந்து ஆரம்பிக்குது? எங்கேருந்து ஆரம்பிக்குதுனாக்கா, ஃபஸ்ட்டு ஒரு அசம்ஷன், ஆக்டிவ் இன்வெஸ்டர்னால பாசிவ் இன்வெஸ்டிங்கை விட பெட்டர் ரிட்டர்னை எடுக்க முடியாது அப்படின்னு. இதை சொல்கிறவங்க யார்? ஸ்டாக் டிப் கொடுக்குறவங்க. அதுதான் இதில் வந்து பயங்கர முரண்பாடு. இன்னொரு தரப்பும் இதை தொடர்ந்து சொல்கிறாங்க. யார் வந்து ஸ்மால் கேஸ் மாதிரி சில ப்ராடக்ட்ஸை ப்ரமோட் பண்ணுறாங்களோ அவங்களும் தொடர்ந்து இந்த வாதத்தை வைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே அவங்கவுங்க தங்களுடைய ஆக்டிவிட்டியை பெட்டர்னு சொல்கிறதுக்கான வாதங்கள் தான். இதில் எந்த விதமான முதலீட்டு வாதமும் அழுத்தமாக எனக்கு தென்படவில்லை. ஃபஸ்ட்டு பாசிவ் இன்வெஸ்டிங்கை பற்றி பேசுவோம். எதுக்காக பாசிவ் இன்வெஸ்டிங்? உங்களுக்கு இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணக்கூடிய ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் வந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அப்போ பாசிவ் இன்வெஸ்டிங் உங்களுக்கு சரியான அணுகுமுறை. இப்போ அமெரிக்காவில் ஒரு காலகட்டத்தில் இன்ஃப்ளேஷன் ரெண்டு பர்சன்ட் இருக்குது, அஞ்சு பர்சன்ட் தான் அவங்களுக்கு தேவை. இந்த அஞ்சு பர்சன்ட் சம்பாதிக்கிறதுக்கு நான் எதுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், அதனால் நான் பாசிவ் போகிறேன் அப்படின்றது அங்கேத்து வாதம். பட் இந்தியாவில் நம்ம எதிர்பார்க்குற ரிட்டர்ன் அஞ்சு பர்சன்டா? இல்லை இல்லை, நமக்கு அதிக ரிட்டர்ன் வேண்டி இருக்குது. ஏன்னா இங்கே இன்ஃப்ளேஷன் அதிகம், நம்மளுடைய நிதி தேவைகள் கூடிக்கிட்டே போகுது. ஸோ நம்ம வாழ்க்கையை நடத்துறதுக்கே தேவையான பணம் இன்றைக்கு இருக்கிறத விட பத்து வருஷம் கழிச்சு பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்கள் பணம் போதுமான அளவு தன்னுடைய மதிப்பை கூட்டிக் கொள்ளவில்லை என்றால், உங்களுடைய முதலீடுகள் தங்களுடைய மதிப்பை அதிகரிக்கவில்லை என்றால், வருங்காலத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை தரத்தை நீங்கள் வாழ முடியாமல் போயிடும். ஸோ இந்தியாவில் பாசிவ் அப்படிங்கிறது ஏன் எல்லாருக்கும் சரியாக வராது அப்படிங்கிறதுக்கு இன்ஃப்ளேஷனை நீங்கள் பீட் பண்ண வேண்டிய அந்த டெல்டா இருக்குது பாருங்கள், அதுவே நானூறுலேருந்து ஐநூறு பேசிஸ் பாயிண்ட். நானூறு ஐநூறு பீட் பண்ணாதான் நீங்கள் வந்து நல்ல ரிட்டர்ன் எடுத்து ஒரு நல்ல இடத்துக்கு வர முடியும். இன்ஃப்ளேஷனை நானூறு ஐநூறு பீட் பண்ணால் கூட இந்தியன் இன்வெஸ்டர் ஹாப்பியாக இருக்க மாட்டான். ஏன்னாக்கா இண்டெக்ஸே நானூறு பேசிஸ் பாயிண்ட் பீட் பண்ணுது. எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்கனாக்கா இண்டெக்ஸை விட நானூறு பாயிண்ட் அதிகமாக வரணும் தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அது பாசிவ் இன்வெஸ்டிங் பண்ணால் எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. அங்கே தான் ஆக்டிவ் இன்வெஸ்டிங்கான தேவை இங்கு பிறக்கிறது. சரி, தேவை இருக்கலாம் சார், ரிசல்ட் வருமா அப்படின்ற கேள்வியை எல்லாருமே எழுப்பலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் பாயிண்ட், வெஸ்டர்ன் Economy க்கும் நமக்கும் உள்ள ஃபண்டமெண்டல் டிஃபரன்ஸ், அங்கே ஜிடிபி க்ரோத் ரெண்டு பர்சன்ட், இங்கே ஆறு பர்சன்ட். ஸோ க்ரோத் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் ஆக்டிவ் இன்வெஸ்டிங் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. மார்க்கெட்டில் நிறைய ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். அப்பப்போ சில செக்டர்ஸ் வந்து ஃபேவரில் இருக்கும், நிறைய செக்டர்ஸ் ஃபேவரில் இல்லாமல் இருக்கும். எந்தெந்த செக்டர் ஃபேவரில் இல்லையோ அந்த செக்டரை அந்த காலகட்டத்தில் வாங்கி போர்ட்ஃபோலியோவில் அதிக ஒரு வெயிட்டேஜை கொடுத்து அதை அந்த இடத்துல பொருத்தி காத்திருந்தாக்கா அந்த டெசிஷன்ஸ் நமக்கு நிச்சயமாக ஓவரால் ரிட்டர்னை அதிகரித்து கொடுக்கும். அப்போ ஆக்டிவ் இன்வெஸ்டிங் ஜெயிச்சிரும். இன்னொரு அடிப்படையான பாயிண்ட் என்னென்னா, பாசிவ் இன்வெஸ்டிங் நீங்கள் நிஃப்டியில் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதானி, அம்பானி இந்த மாதிரி நிறைய குரூப்பில் வாங்குவீங்க. அதே போல் நிறைய பிஎஸ்யூவில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. வேற உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிலாசபி அதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இருக்கலாம். அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு ஆக்டிவ் இன்வெஸ்டிங் அத்தியாவசியமாகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இண்டைசஸ்லையுமே நான் பார்த்த வரைக்கும் இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் கம்பெனி இன்வெஸ்டே பண்ணக்கூடாது. அப்படி இருக்கும்போது அந்த கம்பெனிஸ் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சென்சிபிளான முதலீட்டு முறை. ஸோ இண்டெக்ஸை சார்ந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் கூட இண்டெக்ஸ் சார்ந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆக்டிவ் இன்வெஸ்டிங் பண்ணுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர். ஏன்னா அந்த மேனேஜர் வந்து வேண்டாத கம்பெனியெல்லாம் விட்டுட்டு நல்ல கம்பெனியில் அதிக பங்குகளை வச்சிருப்பார். பட் இதுக்கு ரிட்டர்ன் வரலையே சார் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. கடந்த ரெண்டு வருஷமாக ரிட்டர்ன் வரல. But over period of ten years பார்த்தீங்கன்னாக்கா முக்கால்வாசி ஆக்டிவ் ஃபண்ட் நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
எல்லா ஆக்டிவ் ஃபண்டும் நல்லா பண்ணுவாங்கன்னு நம்ம அசியூம் பண்ணவே முடியாது. இன்ஃபேக்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் பண்ணாலே அதுவே ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இந்தியாவில் ஆக்டிவ் ஃபண்ட் அவுட் பர்ஃபார்மன்ஸ் அதை விட அதிகமாக இருக்குன்னு தான் நம்ம உணரணும். ஸோ ஒரு ஃபாஸ்டர் க்ரோயிங் Economy யில் இண்டைசஸ் அந்த அளவுக்கு குவாலிட்டேட்டிவாக இல்லாத போது ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்ட்ராங் கேஸ் இருக்குது. பட் மேனேஜர்ஸ் உழைக்கணும். மேனேஜர்ஸ் தங்களுடைய பர்ஃபார்மன்ஸை சஸ்டெயின் பண்ணணும். மேனேஜர்ஸ் இன்வெஸ்டர்ஸ்க்கு நல்ல ஓனர்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும். மேனேஜர்ஸ் ரிட்டர்னை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறது மட்டும் பத்தாது, கமிட்டடாக இருக்கணும். இதில் சில காலகட்டங்களில் நிறைய ப்ராடக்ட்ஸில் குறைபாடுகள் இருக்கலாம். எப்படி பேசிவ் ஃபண்டில் உங்களுக்கு பிடிக்காத கம்பெனிஸ் இருக்கோ அதே போல் ஆக்டிவ் ஃபண்டில் உழைக்காத மேனேஜர் இருக்கலாம். பட் எதுலேயுமே சரியாக பண்ணக்கூடியவங்க ஒரு சின்ன பர்சன்டேஜாக இருப்பாங்கல்ல, அவங்களுடைய ப்ராடக்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ஸ்மார்ட்னஸ். இங்கே தான் நிறைய பேர் காஸ்ட் கான்சியஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேனேஜர்ஸை அடையாளம் காணாமல் தப்பான மேனேஜர்ஸ்கிட்ட போய் பணத்தை கொடுத்துட்டு பணத்தை இழந்துட்டு ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட்டே வேஸ்ட்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட் நீங்கள் பண்ணாதீங்க, வாங்க நான் ஷேர் வாங்க உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொல்கிறவங்களும் இந்த தப்பான மேனேஜரை வந்து எடுத்துக்காட்டா சொல்லி பாருங்க அவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க, அதனால் அந்த கேட்டகரிக்கே போகாதீங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஒரு சொசைட்டி எடுத்துக்கிட்டா அந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய பெட்டர் எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துப்பீங்களா அல்லது ராட்டன் எக்ஸ் எடுத்துப்பீங்களா அந்த சொசைட்டியை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு? அதே போல தான் ஒரு தொழில் எடுத்துக்கிட்டா அதில் இருக்கக்கூடிய பெஸ்ட் கம்பெனிஸ் எடுத்துப்பீங்களா அல்லது ராட்டன் எக்ஸ் எடுத்துப்பீங்களா? நல்ல கம்பெனிஸாக நீங்கள் எடுத்து அதை தான் நீங்கள் வந்து முதன்மைப்படுத்தி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நம்ம ஊரில் என்ன பண்ணுறோம்னாக்கா நம்மளுடைய நெரேட்டிவுக்காக யார் சரியா இல்லையோ அவனை எடுத்த காட்டாக வச்சுக்கிட்டு பாத்தியா இவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு நெரேட்டிவ் பில்டிங் எக்ஸசைஸ். ஆனால் உண்மை என்னன்னாக்கா கெப்பபிலிட்டி உள்ள நல்ல மேனேஜர்ஸ் நிச்சயமாக ரிட்டர்னை கொடுக்க முடியும். ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்ட்ராங் கேஸ் இருக்குது. காமன் சென்ஸ் இருக்கிற வரைக்கும் ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட் நல்லா தான் பண்ணும். காமன் சென்ஸுக்கு என்றைக்கு மரியாதை இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் டிசிப்ளினுக்கு வேல்யூ இல்லைன்னு சொல்கிறீங்களோ, இன்வெஸ்ட்மெண்ட் பிஹேவியர்னால எந்த பெனிஃபிட்டும் கிடையாதுன்னு சொல்கிறீங்களோ, அன்னைக்கு வேணால் பேசிவ் இன்வெஸ்டிங் ஜெயிக்கலாம். அதற்கான ஒரு சூழல் இந்தியாவில் வருவதற்கு பல டெக்கேட்ஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி அமெரிக்காவில் அந்த சூழ்நிலை இருக்கலாம், அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனால் இந்தியாவில் அதே சூழ்நிலை வர்றதுக்கு பல டெக்கேட்ஸ் ஆகலாம். பல டெக்கேட்ஸ் ஆகக்கூடிய விஷயத்துக்கு இன்றைக்கே நீங்கள் எதுக்காக அந்த முதலீட்டு வாய்ப்புகளை நழுவ விட வேண்டும் என்பதுதான் பேசிக் பாயிண்ட். இதற்கான கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விடையை கொடுக்கலாம். ஆனால் ஒரு சிம்பிள் பாயிண்ட் எல்லாரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, சரியான கம்பேரிசன்ஸை நம்ம எடுத்துக்கணும். சரியான உதாரணங்களை நம்ம டெசிஷன் மேக்கிங்க்கு யூஸ் பண்ணணும். சரியான டைம் ஹொரைசனை நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கணும். ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷனை சரியாக செட் பண்ணிக்கணும். பெஞ்ச் மார்க் எதோட கம்பேர் பண்ணோங்கிற அந்த அளவீட்டையும் கேர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு ஆக்டிவாக இன்வெஸ்ட் பண்ணி ஜெயிக்க முற்படணும். எல்லா இன்வெஸ்டருக்குமே இந்த வாய்ப்பு இருக்குது, எல்லா மேனேஜர்ஸ்க்கும் இந்த வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இன்வெஸ்டர்ஸ் தான் ஜெயிப்பாங்க, கொஞ்சம் மேனேஜர்ஸ் தான் ஜெயிப்பாங்க. அதுக்காக எல்லாரும் போய் பேசிவ்ல பண்ணணும்னு சொல்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் லாஜிக்கல் இல்லை. ஜெயிக்கிறவங்களோட நீங்கள் பயணிக்கணும். ஜெயிக்கிறவங்களை நீங்கள் அடையாளம் கண்டு அவங்கக்கிட்ட போய் உங்களுடைய முதலீட்டு பயணத்தை உருவாக்கிக்கணும். Travelling in the right vehicle அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வெஹிக்கிள் ஒரு சேஃப் வெஹிக்கிளாக இருக்கணும். கரெக்டாக அவங்கள நேரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வெஹிக்கிளாக இருக்கணும். மேபி கொஞ்சம் முன்னாடியே சேர்க்கக்கூடிய வெஹிக்கிளாக இருக்கும். ஒரு ட்ரெயினையோ பஸ்ஸையோ நீங்கள் செலக்ட் பண்ணும்போது அதனுடைய பங்க்சுவாலிட்டி, எஃபிஷியன்சி, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து தான் அதில் போகிறீங்க. மாறாக எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ட்ரெயின் விபத்து நடந்துருச்சுன்னு சொல்லி நீங்கள் ட்ரெயின்லேயே ஏற மாட்டேன், பஸ்லேயே ஏற மாட்டேன்னு நினைக்கிறது இல்லை. அதே போல தான் இன்வெஸ்டிங்லேயும் ஆக்டிவ் இன்வெஸ்டிங் எங்கே நல்லா நடக்குதுன்னு பார்த்து அந்த இடத்துல போய் நீங்கள் உங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்களோடு சேர்ந்து வரும் உங்கள் முதலீட்டு பயணத்தில். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.